படிக்கலாமா? ஏழாவது பாசுரம். ஆயிரம் கண்ணுடை இந்திரனாருக்கு என்ன ஆயர் விழவெடுப்ப பாசன நல்லன பண்டிகளால் புகப்பெய்த அதனையெல்லாம் போயிருந்து அங்கோரு பூத வடிவு கொண்டு உன்மகன் இன்று நங்காய் மாயன் அதனையெல்லாம் முற்றவாரி வளைத்து உண்டிருந்தான் போலும். அர்த்தம் புரியுது உங்களுக்கு? அவன் அந்த கோவர்தனகிரியை எடுக்கிறதுக்கு முன்னாடி நடந்த விஷயம். அவன் ஆயிரங்கண்ணுடை இந்திரனாருக்கு என்ன ஆயர் விழவெடுப்ப, விழவெடுப்புன்னா விழா எடுக்கன்னு அர்த்தம். புரிஞ்சுனாளா? பாசன நல்லன பண்டிகளால் புகை பெய்த, நல்லா சாப்பிட்ற வஸ்துகளெல்லாம் வண்டிகளால் போய் அங்கே சேர்த்தான் அந்த மலைக்கு கீழே. புரிஞ்சுனாளா? பாசன வல்லன பண்டிகளால் புகை பெய்த அதனையெல்லாம் போயிருந்து அங்கொரு பூத வடிவு கொண்டு. எல்லாம் உங்களுக்கு புரியுது. பெரிய உருவம் எடுத்துட்டான் கண்ணன். எடுத்துட்டு உன் மகன் இன்று நங்காய் மாயன் அதனையெல்லாம் முற்ற வாரி வளைத்து உண்டிருந்தான் போதும். வாரி வளைச்சு சாப்பிட்டான் கண்ணன் எல்லாம். இந்திரனுக்கு வச்ச சாப்பாட்டெல்லாம் சாப்பிட்டான். அதனால இந்திரன் கொஞ்சம் மழை வந்தது, கோவர்தனகிரியை தூக்கினான். படிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஆயிரங்கண்ணுடை இந்திரனாருக்கு என்று ஆயர் விழவெடுப்ப பாசன நல்லன பண்டிகளால் புகப்பெய்த அதனையெல்லாம் போயிருந்து அங்கொரு பூத வடிவு கொண்டு உன்மகன் இன்று நங்காய் மாயன் அதனையெல்லாம் முற்றவாரி வளைத்து உண்டிருந்தான் போலும். தோய்த்த தயிரும் நறுநெய்யும் பாலும் ஓரோரு குடம் துற்றிடும் என்று ஆட்சியர் கூடி அழைக்கவும் நான் இதற்கு எழுகி இவனை நங்காய் சோத்தம்பிரான் இவ்வை செய்யப்பெறாய் என்று இறப்பன் உறப்பகில்லேன் பேச்சி உலை உண்ட பின்னை இப்பிள்ளையை பேசுவது அஞ்சுவனே. இது வந்து யசோதை சொல்கிறான். மற்றவாள்லாம் வந்து சொன்னாலாம். தோய்த்த தயிரும் நறுநெய்யும் பாலும் ஓரோர் குடம் துற்றிடும் என்று, குடம் குடமாக துற்றிடும்னா சாற்றுவான் கிருஷ்ணன் அப்படின்னு ஆட்சியர்லாம் வந்து சொல்கிறாங்க. புரிஞ்சுங்களா? ஆட்சியர் கூடி அழைக்கவும், ஆட்சியர் வந்து கூடி சொன்னான், நான் இதற்கு எழுகி இவனை இணங்காய். ஓ, இதுக்கேற்ற மாதிரி நம்ம செயல்படணும். எழுகினா அதை புரிஞ்சுண்டுன்னு புரிஞ்சுவாங்க. அதற்கே ஒத்தா மாதிரி இவனை இணங்காய் சோத்தம்பிரான் இவை செய்ய பெறாய் என்று. பெருமானே உனக்கு ஸ்தோத்திரம், தோத்தம்னா ஸ்தோத்திரம், நீ இதெல்லாம் செய்யாதடா அப்படின்னு சொன்னான். எப்படி சொன்னான்? இறப்பன் உறப்ப இல்லேன். முன்ன சொன்னதுதான், அவனை கெஞ்சி கேட்டுட்டேன், அவனை அதட்டி சொல்ல முடியவில்லை. பேச்சு முலை உண்ட பெண்ணை இப்பிள்ளையை பேசுவது அஞ்சுவனே. பேச்சு முலை அவன் பூதனையை கொன்றப்புறம் வெண்ட பேசுறதுக்கே எனக்கு பயம் அப்படின்னு சொல்றான் யசோதை. படிக்க முடியுமா? தோய்த்த தயிரும் மறுநெய்யும் பாலும் ஓரோரு குடம் தொற்றிடும் என்று ஆட்சியர் கூடி அழைக்கவும் நான் இதற்கு எழுதி இவனை நங்காய் சோத்தம்பிரான் இவை செய்ய பெறாய் என்று இறப்பன் உறப்ப இல்லேன். பேச்சு முலையுண்ட பின்னை இப்பிள்ளையை பேசுவது அஞ்சுவனே. ஈடும் வலியும் உடைய இந்நம்பி பிறந்த ஏழு திங்களில் எழு திங்களில் ஏடலர் கண்ணியினால் வளர்த்தி ஏடலர் கண்ணியினானை வளர்த்தி யமுனை நீராடப் போனேன். சேடன் திருமார்பன் கிடந்து திருவடியால் மலை போல் போடும் சகடத்தை சாடிய பின்னை உறப்புவது அஞ்சுவனே. முதல்ல பேசுவது அஞ்சுவனே, இப்போ அதட்டுறதும் பயந்து போயிட்டான். என்ன பண்ணான்னு கேள்வி. ஈடும் வலியும் உடைய இன்னம்பி பிறந்த எழு திங்களில். ஈடும்னா ரொம்ப புத்திசாலி வேற, ஈடுன்னா சண்டை போடுறதுல திறமைசாலின்னு புரிஞ்சுக்கோங்க, வலிமையும் இருக்கு. ஈடும் வலியும் உடைய இன்னம்பி பிறந்த எழு திங்களில், ஏழாவது மாதம் அப்படி கற்பனை பண்ணி, எழு திங்களில் ஏடலர் கண்ணியினானை, ஏடலர்னா இதழ்கள் விரிந்த மலர், அதனால் செய்யப்பட்ட மாலையை போட்டுன்னு இருக்கான் கண்ணன், தொட்டில படுத்துன்னு இருக்கான், அப்படி கற்பனை பண்ணுவான். ஏழு ஏடலர் கண்ணியினானை ஏடலர் கண்ணினானை வளர்த்தி, வளர்த்தினா தூங்கப்படுத்தி, அவனை தூங்கப்படுத்திட்டு போனான். வளர்த்தி யமுனை நீராடப் போனேன். அர்த்தம் புரியுறது. திரும்பி வந்து பார்க்குறான். சேடன் திருமார்பன் கிடந்து திருவடியால் மலை போல் ஓடும் சகடத்தை சாடிய பின்னை. வந்து பார்த்தா இவன் சகடாசுரனை கொண்டு இருக்கிறா சாமி, காலால் உதைச்சான், அதான் அர்த்தம். பார்த்த உடனே என்ன உறப்புவது அஞ்சுவனே. அதை பார்த்தப்புறம் நான் அவனை அதட்டுறது பயந்து போயிட்டேன், அது செய்ய மாட்டேன். படிக்க முடியுமா? ஈடும் வலியும் உடைய இன்னம்பி பிறந்த எழு திங்களில், ஈடும் வலியும் உடைய இன்னம்பி பிறந்த எழுதிங்களில் ஏடலர் கண்ணியினானை வளர்த்தி யமுனை நீராடப் போனேன். சேடன் திருமருமார்பன் கிடந்து திருவடியால் மலை போல் ஓடும் சகடத்தைச் சாடிய பின்னை உறப்புவது அஞ்சுவனே. அடுத்த பாசுரம். அஞ்சுவன் சொல்லி அழைத்திட நங்கைகாள் ஆயிர நாழினையை பஞ்சிய மெல்லடி பிள்ளைகள் உண்கின்னு பாகந்தான் வெய்யார்களே. கஞ்சன் கடியன் கரடு கரவு 8 நாளில் என் கைவலத்து ஆதுமில்லை. நெஞ்சத்திருப்பன செய்து வைத்தாய் நம்பி என் செய்கேன் என் செய்கேனோ. அஞ்சுவன் சொல்லி அழைத்திடர் நங்கைகாள். பெண்களே, உங்களை கூட்டுச் சொல்வதில் எனக்கு ஒரு பயம் இருக்கிறது. ஏன்னா யசோதை இப்போ எல்லா குழந்தைகளையும் பற்றி சொல்ல போகிறான். அஞ்சுவன் சொல்லி அழைத்திட நங்கைகாள் ஆயிர நாழி நெய்யை, 1000 பாத்திரங்களில் இருந்த நெய்யை பஞ்சிய மெல்லடி பிள்ளைகள் உண்கின்னு. கண்ணன் மற்ற பசங்களெல்லாம் கொண்டுவா, அவ அடிகள்லாம் பஞ்சிய மெல்லடி, பஞ்சை போன்ற மெதுவான அடிகளை உடைய பிள்ளைகள் உண்கின்னு. பிள்ளைகள் சாப்பிட்றா. ஆனால் என்ன பண்ணுறா? பாகந்தான் வெய்யார்களே, ஒரு மிச்சமும் வைக்கிறதில்லை. பஞ்சிய மெல்லடி பிள்ளைகள் உண்கின்னு பாகந்தான் வெய்யார்களே, ஒரு மிச்சம் மீதி இல்லாமல் எல்லா குழந்தைகளையும் அழைத்து கொண்டு வந்து கண்ணன் இந்த 1000 நாழி நெய்யையும் உண்டுவிட்டான், மீதம் ஒன்றும் வைக்கவில்லை. கஞ்சன் கடியன், கஞ்சன் கொடுமையானவன். கரவு 8 நாளில், அவன் கரவுன்னா கப்பம் கட்டணும் அவனுக்கு. கஞ்சன் கடியன் கரவு 8 நாளில் என் கைவலத்து ஆதுமில்லை. கடியனான கஞ்சன் 8 நாளில் வந்து என்கிட்ட கப்பம் கேட்பான். என் கைவலத்து ஆதுமில்லை, என்னோட கைவசம் ஒரு பைசாவும் இல்லை, அவன்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். பஞ்சிய மெல்லடி பிள்ளைகள் உண்கின்னு பாகந்தான் வெய்யார்களே. கஞ்சன் கடியன் கரவு 8 நாளில் என் கைவலத்து ஆதுமில்லை. நெஞ்சத்திருப்பன செய்து வைத்தாய் நம்பி என் செய்கேன் என் செய்கேனோ. மனசில் இருக்கிற கெட்ட காரியம் எல்லாத்தையும் செஞ்சுட்டா தம்பி. என் செய்கேன் என் செய்கேனோ, நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறார். இது 10வது பாசுரம். அஞ்சுவன் சொல்லி அழைத்திட நங்கைகாள் ஆயிர நாழினையை பஞ்சிய மெல்லடி பிள்ளைகள் உண்கின்னு பாகந்தான் வெய்யார்களே. கஞ்சன் கடியன் கரவு 8 நாளில் என் கைவலத்து ஆதுமில்லை. நெஞ்சத்திருப்பன செய்து வைத்தாய் நம்பி என் செய்கேன் என் செய்கேனோ.